அதனாலதான் தம்பி ரொம்ப பயப்படுறான். அப்படி பயப்படக்கூடாது. நானும் பக்கா திமுக காரன், நான் பேசுவேன், நீ பேசாத, சரியா? அதை எதிர்கொள்வோம் அல்லது எதிர்த்து கொள்வோம். எங்களுக்கு தெரியும் எங்க கட்சியை நாங்க எப்படி எதிர்கொள்ளணும். அப்ப இப்ப நீங்க சொல்லக்கூடிய இடத்துல
தன் குடும்பத்தின் சுமையை தாங்காமல் இந்த சங்கத்தின் சுமையை தாங்கிக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது அருமை அண்ணன் இரண்டாவது நிகழ்வுகள் 100 போராட்டங்களை ஒற்றை மனிதர் சந்தித்த அவர் இன்று உங்களிடம் பேசுவார். நன்றி.
மதிக்கிறீர்களா என்பதை உரைக்கும் திருச்சியில் எடுக்கும் 6வது போராட்டம் திமுகவுக்கு எதிராக 100வது போராட்டம். இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து காவல்துறை தலைவர் அவர்கள், காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் எங்களுக்கு செய்வீங்களா? எங்களுக்கெல்லாம் காரியம் செஞ்சுட்டு அப்புறம் செய்வீங்களா? அப்ப அதை ஏற்க முடியாது. அப்ப திமுக தேர்தல் அறிக்கை விமர்சனம் வைக்கப்படுகிறது. மொத்தம் வண்டி வண்டியாக வண்டி வண்டியாக பிரச்சனை இருக்கும் பொழுது 2021 520 மட்டும்தான் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றது. அதுல நம்ம கோரிக்கையும் ஒண்ணு. ஏதோ ஒரு அசம்பாவிதம், எந்த நிகழ்வும் இல்லை. போன தடவை ஒரு தடவை ஹாப்பி பர்த்டே சிஎம் சார் சொன்னோம். அதை எப்படி நீங்க சொல்லலாம் சிஎம் சாருக்கு அப்படின்னு வருத்தப்படுறீங்க, சரியா? ஆனா நாங்க என்ன சொல்றோம், உளவுத்துறைக்கு ஒரு நேரம் மட்டும் சொல்றோம். எங்களை காவல் அதிகாரிகள் எல்லாருமே காத்திருப்பு போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம், கண்ணீர் சிந்து போராட்டம், கருப்பு எவ்வளவு தூரம் பக்கபலமா இருக்கும் புரியல. நான் திமுக காரன் தானே. எங்க ஒரு 10வது படிக்கும் பொழுது ஒரு சென்டென்ஸ் படிச்சேன், புரியல. இப்போ
ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் ஈராறு ஆண்டு காலமாக இன்னலில் இருக்கும் எங்களுக்கு யாராவது இருக்கிறீர்களா, அந்த பூக்களை நாராகவாவது மதிக்கிறீர்களா என்பதை உரைக்கும் திருச்சியில் எடுக்கக்கூடிய 6வது போராட்டம் திமுகவுக்கு எதிராக 100வது போராட்டம். தொடர்ந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு நியமன தேர்வு என்ற அரசாணை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 100 போராட்டங்கள் எடுத்துட்டோம். இந்த இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை ரத்து செய்யறோம்னு கடந்த காலத்தில் திமுக அரசு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்காக குரல் கொடுத்திருந்தாரு. திமுக தேர்தல் அறிக்கையிலும் இடம்பெற செய்திருந்தார். ஆனால் 4.5 ஆண்டுகள் கடந்து விட்ட பிறகும் எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் இருக்கு. இப்ப வரக்கூடிய இந்த முறைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் எட்டப்படாமல் இருக்கு. எங்கள் இன்னலை போக்கிவிட வேண்டும். இல்லைன்னா மாண்புமிகு கலைஞர், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் இன்சியலை போக்கிடுங்க. கலைஞர் இருந்த கலைஞர் ஆட்சி நடக்க வேண்டும் அப்படின்னு நாங்க வாக்களித்தோம். ஆனா நடப்பது கலைஞர் ஆட்சி அல்ல, கலப்பரர் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. கலைஞர் ஆட்சி நடக்கல, கலப்பரர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்ற வேதனையை நாங்க பதிவு செய்யறோம். நாங்கள் கடைசியாக இறுதியாக உச்சகட்டத்தில் நாங்க சொல்றோம், இந்த வரக்கூடிய தை மாதத்திற்குள்ள எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி நீங்கள் சொன்னது போல, நீங்கள் அளித்த வாக்குறுதி போல இந்த நியமன தேர்வை ரத்து செய்தீர்கள் என்றால் விறகால் பொங்கல் வைத்து திமுகவிற்கு விழா எடுப்போம். இதில் நிறைவேற்ற தவறினால் எங்கள் விரல்களால் பொங்கல் வைத்து திமுகவை வீட்டிற்கு அனுப்புவோம் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவும் இன்னைக்கு நாங்கள் ஆசிரியர் நேற்றைய திமுக இளைஞரணி அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் திமுக திமுகவாலேயே வீழ்த்தப்படுகிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி.